அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to my channel. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என் அண்ணன் பொண்ணுக்கு கல்யாணம். கல்யாணம் என்னமோ என் அண்ணன் பொண்ணுக்கு தான், நாங்கள் என்னமோ மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி அவ்வளோ அல்டாச்சம் பண்ணிட்டு இருந்தோம்.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்
ஊரில் கல்யாணம் மாரில் சந்தனம் சும்மா சொன்னாங்க. இந்த கல்யாணத்தை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம்னு சொல்லிட்டா போதும், இந்த சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாதுன்ற அளவுக்கு தான் நம்ம வந்து அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருப்போம். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஒரு குர்தா எடுக்கலான்னு சொல்லிட்டு நான் இங்கே நவீன் ஷாப்க்கு வந்திருந்தேன். சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் இங்கே வச்சுருந்தாங்க. என் ஹஸ்பண்ட்க்கு சூப்பரான ஒரு ஷர்ட்டுமே நான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து கல்யாண பொண்ணுக்கு ஒரு கிஃப்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ரிங் தான் பார்க்க வந்திருந்தோம். நானும் என் சிஸ்டரும் மலபாருக்கு வந்திருந்தோம். ரிங் பார்க்குறோமோ இல்லையோ, என் ஹஸ்பண்டுடைய பிரேஸ்லெட் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்ததா, அதையும் கொடுத்துட்டு வேற ஒன்று வாங்கலான்னு சொல்லிட்டு மலபாருக்கு வந்திருந்தோம். இந்த மலபார் ஷாப்பில் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு அவ்வளோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. இந்த கிறிஸ்டல் பிளாக் இந்த மாதிரி வச்சிருக்கிறது சூப்பராக இருந்தது. பட் என் ஹஸ்பண்டுக்கு என்னவோ இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கத்தான் வேணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸே நான் என் ஹஸ்பண்ட்க்கு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கல்யாண பொண்ணுக்கு வந்து ரிங் வாங்கியிருந்தோம். நான் போட்டிருந்த என்னுடைய ரிங்கும் உடஞ்சிருச்சு. ஸோ ஒரே கல்லில் ரெண்டு மாகான்னு சொல்லிட்டு ரெண்டுமே புதுசாக வாங்கிடலான்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். இந்த ரிங் மாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஒயிட் கலரில் அந்த மணி முத்து வச்ச மாதிரி அந்த ஹார்ட் கட்டிங்கு ஒவ்வொரு வித்தியாசமாக மாடலில் இருந்துச்சு. ஸோ இந்த தான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வெளியே வந்தோம், செம்ம மழையாக இருந்தது. போத்தீஸில் போய் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணலாம், கொஞ்சம் அசசரிஸ்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு போத்தீஸ் போயிருந்தோம். அங்கே வந்து அந்த புர்கா பின்னு, அப்புறம் கிளிப்பு, கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டிய வேலை இருந்தது. இதுவும் வாங்கிட்டு கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருளும் வாங்கிட்டு வந்தோம். இந்த மாதிரி பின் கலெக்ஷன் வந்து புர்காக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சாரீக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஷர்வானி, குர்தா, பாய்ஸுடைய வெட்டிங் ட்ரெஸ்ஸுக்கெலாம் இது மாட்டினா செம்மையாக இருக்கும், லுக்காகவும் இருக்கும். அப்புறம் புர்காக்கு வந்து இந்த மாதிரி பின்னும் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது. இது பெரிய பெரிய பூ ஃப்ளார்ஸ் வச்ச மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம மாடல் ஜடை போடும்போது வைப்பாங்க. இப்படி மெலிசாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இந்த மாதிரி நம்ம புர்கா ஷால் போடும்போது பின் வச்சிங்கன்னா அவ்வளோ க்யூட்டாகவும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி மாடல் பின் வந்து ஆன்லைன்லேயும் இருக்குது. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் நான் பார்த்தேன். பட்டு எனக்கு அந்த டைம் கிடைக்கல. ஆனால் போத்தீஸில் இந்த கலெக்ஷன்ஸ் நிறையாவே இருந்தது. அப்புறம் ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட்ங்க, க்ரீன் ஸ்கொயர் சொல்லிட்டு அந்த ப்ராடக்ட்டு. இது வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒருத்தவங்க மூலியமாக சொல்லி நான் இது வாங்கியிருந்தேன். இந்த லிப்ஸ்டிக் வந்து அவ்வளோ மைனூட்டாக சூப்பராக இருந்தது. பார்க்க ரெட் கலர் மாதிரி இருக்கும், பட் பிங்க் கலர் ஷேடோ தான். அது வீடியோவில் காட்டும் போது அப்படி தெரியும் உங்களுக்கு. இது முழுக்க முழுக்க வந்து ஹலால் தான். ரோஸ் பெட்டல்ஸில் வந்து செஞ்சுருக்காங்க. பீட்ரூட்டில் லிப்ஸ்டிக் இருக்குது, ரோஸ் பெட்டல்ஸ்லேயும் லிப்ஸ்டிக் இருக்குது. இது எயிட் மந்த் மட்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இதனுடைய உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா சொல்லுங்கள். நான் அடுத்த ஷார்ட் vlogல கண்டிப்பாக நான் உங்களோட இதை வந்து அப்லோட் பண்ணுறேன். வீட்டில் அண்ணன் பிள்ளைங்க, பசங்க, அப்புறம் அண்ணன் ஒய்ஃப் எல்லாத்துக்குமே வந்து புர்கா வாங்கியிருந்தோம். பிளாக் ஸ்டோன் வச்சு புர்கா வாங்கியிருந்ததால் அது கொஞ்சம் தெளிவாக தெரியல. இந்த புர்கா தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஷால் வகைகள்லாம் வாங்கியிருந்தோம். ஃபங்க்ஷனுக்கு போடுறதுக்காக நிறைய ஷால் வந்து பசங்களுக்கு எல்லாம் ஒரே மாதிரி வாங்கியிருந்தோம். கலர்ஸ் ஒரே மாதிரி கிடைக்கல, பட் ஒரே மாதிரி ஷால் நாங்கள் வாங்க முடிஞ்சது. அடுத்த குட்டி விலாகில் வந்து இவங்க நம்பர், அப்படி இல்லைன்னா இவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் கண்டிப்பாக நான் போடுறேன். இதான் நாங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஒன்றா வாங்கின ஷாலு. ஃபுல்லாக gold work, glitter, stone work. அதுக்கப்புறம் இந்த புர்கா வந்து போடணும் ரொம்ப நாள் ஆசை. பட் எனக்கு வந்து அந்த சைஸ் கிடைக்கல. இதே ஆன்லைன் ஷாப்லேயே வந்து நான் அந்த மெரூன் கலர் புர்கா வந்து கல்யாணத்துக்கு வாங்கியிருந்தேன். ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லைங்க. நான் இவங்கக்கிட்ட ப்ராடக்ட் வாங்கி நல்லா இருந்ததால் உங்களுக்கு நான் இதை பற்றி சொல்கிறேன். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து நான் மெரூன் கலரில் தான் வந்து குர்த்தா வாங்கியிருந்தேன். அதே சேம் மெரூன் கலர்லேயே வந்து புர்கா வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த கலர்லேயே வாங்கியிருந்தேன். இந்த கோல்டன் கலர்லேயே வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் முன்னாடி நாள் வந்து ஹல்தி ஃபங்க்ஷன் வந்து வைக்கிறாங்க. அதுக்கு எங்கள் ஃபேமிலி நாங்கள் எல்லாரும் சேம் இதே சாரீ தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் மறுநாள் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு நான் இந்த சாரீ தான் கட்டியிருந்தேன். இந்த சாரீ நான் எங்கே வாங்கினேன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். சுமங்கலி, கடலூர் சுமங்கலி புதுசாக ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்களா, அங்கே தான் நான் வாங்கியிருந்தேன். எங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக தெரிஞ்சவங்க தான் என்னுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சொல்லலாம். அவங்க தான் எனக்கு இந்த ப்ளவுஸ் வந்து சூப்பராக வந்து எனக்கு தைச்சி கொடுத்துருந்தாங்க. என் ஹஸ்பண்டுக்கு இந்த மெரூன் கலர் ஷர்ட்டு கல்யாணத்துக்கு மெரூன் கலர் அந்த புர்காக்கு மேட்சிங்காக வந்து அவங்களுக்கு ஷர்ட்டும் சேர்ந்து அமைஞ்சது. அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் நான் பர்ச்சேஸ் பண்ணது இந்த கல்யாணத்துக்காக. பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சதுங்க அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா நான் அடுத்த vlog வந்து மேரேஜ் vlog கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு என்னால் பெரிய வீடியோவாக எடுக்க முடியல, ஓரளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ மறக்காமல் அந்த வீடியோவும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த vlogல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.